நாங்க தமிழன் கிடையாது, நாங்க எங்க இருந்தா வரோம். சீமான் தமிழன் தானே, அவரு புள்ள எங்க படிக்கிறாரு? அமெரிக்கா கம்பெனில படிக்கிறாரு. அதுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்? நீ ஊரார் புள்ள போய் விவசாயம் பண்ணு சொல்ற, மாடு வளன்னு சொல்ற, ஆடு வளன்னு சொல்ற, எல்லாம் நீ சொல்ற. ஆனா உன் புள்ள என்ன வளர்த்திருக்க நீ? ரெண்டு லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்குற. புனிதமான வார்த்தை அம்மா. அவன் புள்ளைய எப்படி கூப்பிடுவான்? அம்மாவை மம்மின்னு கூப்பிடுவான். அப்ப செத்து போன பணத்தை தான் மம்மின்னு கூப்பிடுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நாங்க தாய்மொழி தமிழ் பேசுறோம், அம்மான்னு தான் கூப்பிடுவோம் அம்மாவை. அப்ப அடுத்த புள்ளையில போய் மாடு மொழி பனைமரம் நடுன்னு சொல்றிய, உன் புள்ளைய நீ எங்க படிக்க வச்சிருக்க? நீ எங்கள்கிட்ட பேசவே கூடாது, புரிஞ்சுங்களா? நீ எங்கள்கிட்ட பேசக்கூடாது. நான் தான் தமிழன், நான் தான் தமிழன். நான் யாரா? நான் யாரா? ஏண்டா இருமா ஏய், நான் யாரா?
பச்சை தமிழன்டா.
ஏண்டா இருமா?
பச்சை தமிழன்டா.
ஏய், நீ தமிழன்னு சொல்ற, அப்ப நான் யார்? ஏன் புள்ள தமிழ்ல படிச்சுக்கிட்டு இருக்க, உன் புள்ள தமிழன் தானே, அப்படி தமிழனா படிக்க வைக்கணும். நீ ஏன் இருபத்தி லட்சம் சொல்ல படிக்க வச்சிருக்க அமெரிக்கால போய்? ரைட்டா? நீ என்ன பண்ற? கட்சிக்காரன் பணம் தராங்க, பிச்சை எடுத்து கட்டன்னு உங்கால தான் சொன்னாங்க, நாங்க சொல்லல. இந்த நாலு பேர் பேசுவாங்களா, அவங்க சொன்னாங்க நாங்க பிச்சை கொடுக்குறோம், நாங்க கட்சிக்கு நிதி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. பிச்சை எடுத்து வாழ்றியே, நீ எய்த்து பேசலாமா? தவறு தானே? தப்பா ரைட்டா? ஒரு ஆளை குறை சொல்லலாம், ஆனா ரொம்ப கேவலம் குறை சொல்லக்கூடாது, புரிஞ்சுங்களா? உனக்கு இது பேசணும்னு வச்சுக்கோ, நாலு பேர் பேசுவாங்க, அஞ்சு பேர் பேசுவாங்க. ஆனா எங்களுக்கு பேசணும்னா ஐம்பது லட்சம் பேர் பேசுவாங்க. மரியாதை இருக்காது, மரியாதை பேசுங்க.